வில்லிவாக்கம் ஆமிரி ஷிஃபா மன்சில் சார்பில் நடைபெறும் இந்த முப்பெரும் விழா குத்புல் ஹிந்த் ஆன்மீக ரோஜா அஜ்மீர் ஹாஜா கரீபே நவாஸ் அஜ்மீர் ஹாஜா மொஹினுத்தீன் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் மெய்யான மாமேதை ஹஸ்ரத் கோட்டாறு ஞானியார் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் நினைவு பெருவிழா, 26ஆம் ஆண்டு கந்தூரி ஆன்மீக சமத்துவ பெருவிழா, மத்ரசுல் வஜிஹத்துர் ரஹ்மானியா அரபிக் கல்லூரி 9ஆம் ஆண்டு விழா மற்றும் ரமலான் வரவேற்பு விழாவாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று ஆமீரி ஷிஃபா மஞ்சில் சார்பாக வரவேற்கிறோம். அத்தோடு மிக முக்கியமாக சிறப்புரையாற்ற SS Hyderabali Misbahi Hazrat அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். இன்னும் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள், ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொள்ள இருக்கும் இந்த சிறப்பு மிக விழாவிற்கு உங்களை அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்தபடியாக கீதம் இசைக்க அரக்கோணம் ஜனாப் ஷாகுல் ஹமீத் அவர்கள் கீதம் இசைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கு நடைபெற்று கொண்டிருக்கும் அஜ்மீர் ஹாஜா கரீப் நவாஸ் வலியோं के சுல்தான் ஹிந்துஸ்தான் கே ராஜா அவர்கள் இந்த சிறப்பு விழாவில் சில பாடல்களை பாடுவதற்காக இங்கு வந்திருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அகிலம் படைத்த வல்லவனே சுப்ஹானல்லாஹ், அகிலம் படைத்த வல்லவனே சுப்ஹானல்லாஹ், அண்ணல் நபியை தந்தவனே அல்ஹம்துலில்லாஹ், அகிலம் படைத்த வல்லவனே சுப்ஹானல்லாஹ், அண்ணல் நபியை தந்தவனே அல்ஹம்துலில்லாஹ், பெரும் கருணை பொழிபவனே பேரருளாளா, பெரும் கருணை பொழிபவனே பேரருளாளா, என்றும் பொல்லாமை நீக்குகின்ற பண்பாளா. யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ், யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ். அகிலம் படைத்த வல்லவனே சுப்ஹானல்லாஹ், அண்ணல் நபியை தந்தவனே அல்ஹம்துலில்லாஹ். கையேந்தி கேட்பவர்க்கு கருணை நல்குவாய் நல்ல கடல் வானம் நீர் நிலங்கள் இயங்க வைத்தாய். கையேந்தி கேட்பவர்க்கு கருணை நல்குவாய் நல்ல கடல் வானம் நீர் நிலங்கள் இயங்க வைத்தாய். ஒற்றுமையாய் மாந்தர் வாழ வகை தந்தவா, ஒற்றுமையாய் மாந்தர் வாழ வகை தந்தவா, உலகில் ஒப்பற்ற உண்மைகிமை பெரிதல்லவா. யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ், யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ். அகிலம் படைத்த வல்லவனே சுப்ஹானல்லாஹ், அண்ணல் நபியை தந்தவனே அல்ஹம்துலில்லாஹ். தித்திக்கும் திருமறையை ரமலானிலே துவ்ய வானவராம் ஜிபுரீலர் மூலமாகவே, தித்திக்கும் திருமறையை ரமலானிலே திவ்ய வானவராம் ஜிபுரீலர் மூலமாகவே, ஒளி வீசும் லைலத்துல் கதிரிரவில், ஒளி வீசும் லைலத்துல் கதிரிரவில் வாகாய் வளமுடனே இறக்கி தந்த வல்ல ரட்சகா. யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ், யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ். அகிலம் படைத்த வல்லவனே சுப்ஹானல்லாஹ், அண்ணல் நபியை தந்தவனே அல்ஹம்துலில்லாஹ். எல்லோர்க்கும் ஏற்றவராய் ஈகையாளராய் எங்கள் ஏந்தல் நபி நாயகத்தை தூதராக்கினாய். எல்லோர்க்கும் ஏற்றவராய் ஈகையாளராய் எங்கள் ஏந்தல் நபி நாயகத்தை தூதராக்கினாய். எளியோர்க்கும் வறியோர்க்கும் உன் கிருபை, எளியோர்க்கும் வறியோர்க்கும் உன் கிருபை தன்னை இனிதாக்கி அருள் பொழியும் அருக்கொடையாளா. யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ். யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ். அகிலம் படைத்த வல்லவனே சுப்ஹானல்லாஹ், அண்டல் நபியை தந்தவனே அல்ஹம்துலில்லாஹ். நான் வாப்பா அப்துல் ரஹ்மான் அவர்கள் இல்லத்துக்கு செல்லும்போது அவர்கள் அடிக்கடி விரும்பி ஒரு பாடலை பாடச் சொல்வார். அந்த பாடலை இப்பொழுது பாடுகிறேன். பாராளும் பேரிரையோன் பேரருள் திருத்தூதர் பெருமானார், பாராளும் பேரிரையோன் பேரருள் திருத்தூதர் பெருமானார் பயகம்பர் மஹமூதின் திருப்பேரர் பாசுல் அஷ்ஹப் முஹையத்தீன் பதம் பணிந்தேன். ஆயிரம் தீபங்கள் கைகளில் ஏந்தி உங்கள் அன்பெனும் வாசலில் நானும் வந்தேன். ஆயிரம் தீபங்கள் கைகளில் ஏந்தி உங்கள் அன்பெனும் வாசலில் நானும் வந்தேன். ஆதரிப்பீரே அரவணைப்பீரே அகம்தனில் வாழுகின்ற ஆனந்த பீரே. அல் மததியா நூரானி அப்துல் காதிர் ஜீலானி, அல் மததியா நூரானி அப்துல் காதிர் ஜீலானி. ஆயிரம் தீபங்கள் கைகளில் ஏந்தி உங்கள் அன்பெனும் வாசலில் நானும் வந்தேன். ஆதரிப்பீரே அரவணைப்பீரே அகம்தனில் வாழுகின்ற ஆனந்த பீரே. அல் மததியா நூரானி அப்துல் காதிர் ஜீலானி, அல் மததியா நூரானி அப்துல் காதிர் ஜீலானி.
பகதாது நகராளும் மெஞ்ஞான மேதையே, பைந்தமிழ் நாட்டினிலே பொட்டல் புதூரிலே. பகதாது நகராளும் மெஞ்ஞான மேதையே, பைந்தமிழ் நாட்டினிலே பொட்டல் புதூரிலே. தீனாட்சி செலுத்துகின்ற தஸ்தகிர்நாதரே, தீனாட்சி செலுத்துகின்ற தஸ்தகிர்நாதரே, யா கௌசுல் ஆலமீ என் முகம் பாருமே, யா கௌசுல் ஆலமீ என் முகம் பாருமே. அல் மததியா நூரானி அப்துல் காதிர் ஜீலானி, அல் மததியா நூரானி அப்துல் காதிர் ஜீலானி. வலிமார்கள் தோள்களிலே உங்கள் பொற்பாதமே, உயர்வுடன் அமர்ந்திருக்கும் உன்னதங்கள் பூக்குமே. வலிமார்கள் தோள்களிலே உங்கள் பொற்பாதமே, உயர்வுடன் அமர்ந்திருக்கும் உன்னதங்கள் பூக்குமே. எல்லோர்கள் எண்ணங்களும் நிறைவேறச் செய்யுமே, எல்லோர்கள் எண்ணங்களும் நிறைவேறச் செய்யுமே. யா குதுபு முஹையத்தீன் என் துயர் தீருமே, யா குதுபு முஹையத்தீன் என் துயர் தீருமே. அல் மததியா நூரானி அப்துல் காதிர் ஜீலானி, அல் மததியா நூரானி அப்துல் காதிர் ஜீலானி. உயிரற்ற சடலத்தையும் எழுப்பிய ஏந்தலே, ஊதாரி மாமுனியை அடக்கிய அண்ணலே. உயிரற்ற சடலத்தையும் எழுப்பிய ஏந்தலே, ஊதாரி மாமுனியை அடக்கிய அண்ணலே. வையகம் போற்றுகின்ற வள்ளல் நபி பேரரே, வையகம் போற்றுகின்ற வள்ளல் நபி பேரரே. வேந்தரே சமதானியே என் துயர் தீருமே, வேந்தரே சமதானியே என் துயர் தீருமே. ஆயிரம் தீபங்கள் கைகளில் ஏந்தி உங்கள் அன்பெனும் வாசலில் நானும் வந்தேன். ஆதரிப்பீரே அரவணை பீரே அகம்தனில் வாழுகின்ற ஆனந்த பீரே. அல் மததியா நூரானி அப்துல் காதிர் ஜீலானி, அல் மததியா நூரானி அப்துல் காதிர் ஜீலானி. இங்கு நடைபெறும் இந்த விழாவின் கதாநாயகர் ஹாஜா கரீப் நவாஸ் அவர்கள் மீது ஒரே ஒரு பாடல் இருக்குது. இந்த ஒன்று மட்டும் பாடுகிறேன், அப்புறம் நான் உட்காந்துரு போய்.
இறைமறை வழி வந்த எம் ராஜா அஜ்மீர் நகர் ஹாஜா, நிறைவுரை கொண்ட தீனின் பிறை போல் மலர்ந்திட்ட மலரோஜா. இறைமறை வழி வந்த எம் ராஜா அஜ்மீர் நகர் ஹாஜா, நிறைவுரை கொண்ட தீனின் பிறை போல் மலர்ந்திட்ட மலரோஜா. இறைமறை நாயனின் தூதரில் வரும் ஏழாம் தலைமுறையில் நானில நேசரில் பெரும் குருவெனும் ஒளியில், நாயனின் தூதரில் வரும் ஏழாம் தலைமுறையில் நானில நேசரில் பெரும் குருவெனும் ஒளியில், ஆதி அந்தம் இல்லா இறையோனின் சுடரே, நீதி நிறைவான தின் வாசமலரே, அஜ்மீர் வாழும் யா மஹராஜா எங்கள் யா ஹாஜா. நிறைவுரை கொண்ட தீனின் பிறை போல் மலர்ந்திட்ட மலரோஜா. இறைமறை தூயவன் தேன்மறை ஒலி தங்களின் பாதை, தூதராம் அன்னலார் வழி வந்த மாமேதை. தூயவன் தேன்மறை ஒலி தங்களின் பாதை, தூதராம் அன்னலார் வழி வந்த மாமேதை. மின்னும் பொன்னும் போலே மிளிர்ந்த வல்லவா, விண்ணும் மண்ணும் சொல்லும் புகழை சொல்லவா, புகழ் சொல்ல வார்த்தை இல்லையே ராஜா எங்கள் யா ஹாஜா. நிறைவுரை கொண்ட தீனின் பிறை போல் மலர்ந்திட்ட மலரோஜா. இறைமறை தேடுதே தேடுதே கண் தங்கள் திருமுகமே, வாடுதே வாடுதே உமை காண எங்கள் மனமே. தேடுதே தேடுதே கண் தங்கள் திருமுகமே, வாடுதே வாடுதே உமை காண எங்கள் மனமே. நானும் வரவேணும் நின் அருள் நகரம், வந்தால் எந்தன் உள்ளம் இஸ்லாஹினை பேரும். என் உள்ளம் ஆசை உதறிடும் ஓசை கேளும் யா ஹாஜா. நிறை உரை கொண்ட தீனின் பிறை போல் மலர்ந்திட்ட மலரோஜா.
இறைமறை வழி வந்த எம் ராஜா அஜ்மீர் நகர் காஜா, நிறை உரை கொண்ட தீனின் பிறை போல் மலர்ந்திட்ட மலர் ரோஜா இறைமறை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.